பயத்தை போக்கி தைரியத்தை அருளும் பயலு ஆஞ்சநேயர். துமுகுரு என்னும் பகுதி கர்நாடகாவின் மிக முக்கியமான பகுதி. தமிழில் தும்பை ஊர் என்று பிரபலமாகியிருக்கிறது. இங்குதான் வியாசராஜர் பிரதிஷ்டை செய்த எண்ணற்ற பல அனுமன்களை காணலாம். அதனால்தான் இவ்வூர் என்னவோ வளமும் வலிமையும் மிக்க ஊராக திகழ்கிறது. இந்த துமகுரு பகுதிதான் காலப்போக்கில் தும்கூர் ஆனது. ஹனுமந்தபுரத்தில் பயலு அனுமன். தும்கூரில் உள்ள பெரும்பான்மையான அனுமன் கோயில்கள் மகான் ஸ்ரீ வியாசராஜரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டவை. அனுமனின் பெயர் ஸ்ரீ பயலு ஆஞ்சநேய சுவாமி. இவர் தும்கூர் நகரத்திலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் ஹனுமந்தபுரா என்னும் இடத்தில் கோயில் கொண்டு அருள்பாலித்து வருகிறார். கோயிலை அடைந்ததும் தேர் வைக்கப்பட்டிருக்கும் தேர்கொட்டகையை காணலாம். அதன் அருகில் சென்றதும் சிறிய வளைவான நுழைவாயில் பக்தர்களை கோயிலுக்கு வரவேற்கிறது. அங்கிருந்தே, அதாவது பக்தர்கள் வாசலில் இருந்தே பயலு அனுமனை தரிசிக்கலாம். பயலு அனுமனை பற்றி மேலும் தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ராமாயண காலத்தில் நடந்த ஒரு கதையினை காண்போம். லக்ஷ்மணரையும் கடத்த முயன்ற ராவணன் சீதைக்காக ராமபிரானை எதிர்த்து முதன்முறையாக தன் முழு பலத்தை கொண்டு போர்க்களத்திற்கு வருகிறான் ராவணன். ராமருக்கும் ராவணனுக்கும் பலத்த போர் மூண்டுகிறது. ஒரு கட்டத்தில் லக்ஷ்மணனை எதிர்கொண்டு அவனுடன் சண்டையிடுகிறான் ராவணன். லக்ஷ்மணனை சமாளிக்க முடியாது திணறுகிறான் ராவணன். அதன் பின் பிரம்மதேவனால் பரிசாக வழங்கப்பட்ட ஒரு ஆயுதத்தை லக்ஷ்மணன் மீது ராவணன் பிரயோகிக்கிறான். பிரயோகிக்கப்பட்ட அந்த சக்தி வாய்ந்த ஆயுதம் நேராக லக்ஷ்மணனை தாக்குகிறது. இதனால் தரையில் விழுந்து மயக்கமடை சீதையை எப்படி கடத்தி சென்றானோ அதே போல் லக்ஷ்மணனையும் கடத்த முயல்கிறான் ராவணன்.
சார்.
ஆனால் அவனால் லக்ஷ்மணரை நகர்த்தக்கூட முடியவில்லை. அதற்குள் அந்தமம் வேளை வருகிறது. சங்கு ஊதப்படுகிறது. அன்றைய தினத்திற்கான போர் புரியும் நேரம் முடிவடைகிறது. ஆகையால் ராவணன் லக்ஷ்மணனை அங்கேயே விட்டுவிட்டு சென்று விடுகிறான். அதன் பிறகுதான் சஞ்சீவி மலையினை அனுமன் கொண்டு வருகிறார். அதிலிருந்து மூலிகை எடுத்து லக்ஷ்மணனை குணப்படுத்துகிறார்கள் என்பது எல்லாம் அனைவருக்கும் தெரிந்ததே. அன்பு கட்டளையிட்ட அனுமன் லக்ஷ்மணனை அடித்ததால் ராவணனின் மீது அனுமனுக்கு பயங்கரமான கோபம் வருகிறது. மறுநாள் போர் நேரம் தொடங்கும் போது ராவணனை பலமாக அடிக்கிறார் அனுமன். அதில் தரையில் விழுகிறான் ராவணன். மேலும் ராவணனின் வாய், காதுகள் மற்றும் கண்களிலிருந்து ரத்தம் வழிய ஆரம்பித்தது. இதை கண்ட ராவணன் அதிர்ச்சியடைந்து தனது தேரில் ஏறுகிறார். அனுமனை எதுவுமே செய்ய முடியவில்லையே என்ற விரக்தியில் வானர படையினர்களின் மீது சரமாரியாக ராவணன் தாக்குகிறான். இதை கண்ட ராமபிரான் ராவணனை நோக்கி விரைகிறார். அனுமனுடன் சேர்ந்து ராமரும் ராவணனுடன் கடும் சண்டையில் ஈடுபடுகிறார். ராவணன் உயரமான தேரில் நின்று கொண்டு சண்டையிடுகிறான். ராமர் தரையிலே நின்று கொண்டு சண்டையிடுகிறார். இதை கண்ட அனுமன், என் பிரபு கீழே நின்று கொண்டு சண்டையிடுவதா என எண்ணி, பிரபோ, எனது முதுகின் மீது ஏறிக்கொள்ளுங்கள், கீழே தரையில் நிற்க வேண்டாம் என ராமருக்கு அன்பு கட்டளையிட்டார். அனுமன் அன்பு கட்டளையை ஏற்ற ராமர் சற்றும் யோசிக்காது அனுமனின் தோள்பட்டையின் மீதேறி ராவணனை தாக்க ஆயத்தமானார். அனுமனின் ஆஜானுபாகு உடலானது மேலும் பல அடி உயரம் உயரத் தொடங்கியது. ராவணனுக்கு ஒரே ஆச்சரியம். ராவணனின் தேரின் உயரத்திற்கு மேலாக ஒரு அடி உயரத்தில் அனுமன் இருந்தார். ராமருக்கும் ராவணனுக்கும் கடும் சண்டை நடைபெறுகிறது. ராவணன் கோபத்தின் எல்லைக்கே செல்ல ஒரு ராமனை சுமந்திருந்த அனுமனை கடுமையாக தாக்குகிறான்.
ராவணனால் தன் அன்பு அனுமன் தாக்கப்படுவதைக் கண்ட ராமன் ராவணனின் தேரை இழுத்து இடித்து தள்ளுகிறார். இதில் நிலை தடுமாறி தேரிலிருந்து கீழே விழுகிறான் ராவணன். இதை கண்ட ராமர் தன் தோள்பட்டைக்கு பின்னால் இருக்கும் ஒரு அம்பை எடுத்து ராவணனின் தலைக்கு குறிவைக்கிறார். நிராயுதபாணியாக இருக்கும் ராவணனின் முகம் அச்சத்தில் உறைகிறது. அம்பை பின்னோக்கி இழுத்து ஒரு இன்ச் மேலே தூக்கி அம்பை விடுகிறார். ராமர் விட்ட அம்பு சரியாக ராவணனின் தலையில் உள்ள கிரீடத்தை தள்ளிவிட்டு சென்றது. ராமபிரான் சிரித்துக்கொண்டே சொல்கிறார், நீ நிராயுதபாணியாக இருக்கிறாய், அந்தோ பரிதாபம். இந்த நிலையில் உன்னை மரணத்தின் பிடியில் வைக்க நான் விரும்பவில்லை. மீண்டும் இலங்கைக்கு செல், உன் தேரில் உன் வில்லுடன் திரும்பி வா. இதேபோல் உன் தேரில் நின்று கொண்டு உனது வீரத்தை காட்டு. அப்போது நான் என் வீரத்தை காட்டுகிறேன். யார் வெற்றி பெறுகிறார்கள் என்று பார்த்துக் கொள்வோம் என்று ராமர் கூறியதும் தப்பித்தோம் பிழைத்தோம் என்று ராவணன் ஓடிவிடுகிறான். இப்படியாக ராமாயண கதை நீள்கிறது. மேலே கூறிய இந்த கதையை வால்மீகி ராமாயணத்தில் இன்னும் விளக்கமாக சொல்லப்பட்டுள்ளது. இந்த கதையின் காட்சியினை விளக்கும், அதாவது அனுமன் ராமரை சுமந்து செல்லும் காட்சியினை பலரும் ஓவியங்களாக வரைந்திருக்கிறார்கள். அவற்றை இன்றும் சிலர் பொக்கிஷங்களாக பாதுகாத்து வருகிறார்கள். ஆனால் சிலா வடிவில் இக்கோயிலில் மட்டுமே காண முடியும். பயலு அனுமனின் தோள்களில் ராமர். ஆம், மூலவரான பயலு ஆஞ்சநேயர் சுவாமியின் தோள்களில் ராமர் ஏறி அமர்ந்து ராவணனை சண்டையிடுவது போல் காட்சியளிக்கிறார். இத்தகைய வடிவம் வேறெங்கும் காண இயலாது. ராமருக்கு அனுமன் தேராக இருந்த காட்சியினை இக்கோயிலில் உள்ள ஒரு பாறையில் வியாசராஜர் தத்ரூபமாக வரைந்து பின் அதுவே சிலை ரூபமாக மாறியதாக வரலாற்று சான்று விவரிக்கிறது. மேலும் ராமபிரானும் அனுமனும் ஒரே சிலா வடிவில் இருப்பது அரிதான ஒன்றாக பக்தர்கள் கருதுகிறார்கள். பயலு என்றால் கன்னட மொழியில் திறந்த வெளி அல்லது வெட்டவெளி என்று பொருள். முன்னொரு காலத்தில் இக்கோயில் திறந்த வெளியாக வெட்ட வெளியில் இருந்தது. ஆகையால் அப்போது இக்கோயிலை பக்தர்கள் பயலு ஆஞ்சநேயர் கோயில் என்றே அழைத்தார்கள். அதுவே இன்று வரை அப்படியே நிலைத்துவிட்டது. ஒரு காலத்தில் இப்பகுதியை ஆண்ட பல ஆட்சியாளர்கள் இக்கோவிலின் வளர்ச்சிக்கு தங்களால் முடிந்த உதவிகளை செய்து வந்திருக்கிறார்கள். ராமபக்தரான அசுரன் ஸ்ரீ பயலு ஆஞ்சநேயரின் தனி சிறப்பே அவரின் மீது ராமர் அமர்ந்திருப்பதுதான். இன்னொரு சிறப்பு என்னவென்றால், அனுமனின் மீது அமர்ந்த ராமர் ராவணனிடம் சண்டையிட்டுக் கொண்டிருந்த போது அனுமனின் பாதத்தின் அருகே ராவணனுக்கு ஆதரவான ஒரு அசுரர் ஊர்ந்து வந்திருக்கிறார். அனுமனின் கால்களை பிடித்து இழுத்து அதன் மூலம் ராமபிரானை வீழ்த்த எண்ணியுள்ளான். ஆனால் அனுமனின் பாதங்களை பிடித்தபோது அந்த நொடியில் ராமர் மற்றும் அனுமனின் ஆசிகளை பெற்றதாக உணர்ந்திருக்கின்றான் அந்த அசுரன். அப்போது அசுரனின் உள்ளத்தில் ராமரை வீழ்த்த வேண்டும் என்ற தீய எண்ணம் மாறியிருக்கிறது. பிறகு அந்த அசுரன் ஸ்ரீ ராம பக்தராக அனுமனின் சேவகனாக மாறியிருக்கிறார். இதே காட்சியினை பயலு அனுமனிடத்திலும் பார்க்க முடியும். அனுமனின் காலடியில் அந்த அசுரனை காணலாம். பத்தடி உயரத்தில் அனுமன். இந்த கோயில் மேற்கு நோக்கியுள்ளது. பயலு ஆஞ்சநேயர் சுமார் பத்து அடி உயரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். எப்போதும் போல் வியாசராஜர் பிரதிஷ்டை செய்திருக்கும் அனுமன் எல்லாவற்றிலும் வலது கை சற்று உயர்த்தி அபயஹஸ்தத்தை காட்டுவதும் அனுமனின் வால் வலதுபுறமாக தலைக்கு மேலே சென்றும் அதில் சிறிய அளவிலான மணியும் காணப்படும். சில அனுமனின் இடது கையில் சௌகந்திகா புஷ்பம் காணப்படும். அதேபோல் அனுமனின் முகமானது ஒரு பக்கமாக திரும்பியிருக்கும். ஆனால் பயலு அனுமனின் முகமானது நேரடியாக பக்தர்களை நோக்கியவாறு இருக்கிறது. தோள்களில் ராமர் அமர்ந்து வில்லேந்தி ராவணனை வதம் செய்வது போல் காட்சியளிக்கிறது. அதேபோல் அனுமனின் இடது கையில் கதை உள்ளது சிறப்பம்சமாக பார்க்கப்படுகிறது. எப்படி போவது? தும்கூர் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் ஹனுமந்தபுரா பேருந்து நிறுத்தத்தில் இறங்கினால் பயலு அனுமன் கோயிலை அடைந்து விடலாம். காலை ஏழு மணி முதல் பத்தொன்பது வரையிலும் மாலை ஐந்து மணி முதல் எட்டு மணி வரையிலும் கோயில் நடை திறந்திருக்கும்.